வணக்கம், நான் உங்கள் இரா. மீண்டும் ஓர் அரசியல் பதிவில் சந்திக்கின்றோம். தமிழ் தேசிய அரசியல் பரப்பிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களுடைய நகர்வுகள் எல்லோராலுமே ஒரு உன்னிப்பாக அவதானிக்கப்படுகின்ற ஒரு நிலையிலே அடைந்திருக்கின்றது. குறிப்பாக இதுவரை காலமும் எதிர்ப்பரசியலின் பெயரால் தனித்துருவ அரசியலை மேற்கொண்டு வந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியும் அதனுடைய தலைமையும் 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தல், அதற்கு பின்னராக நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தல், பொது தேர்தலுக்கு பின்னர் அவர்கள் ஒரு அதிரடியான அணுகுமுறை மாற்றத்தை மேற்கொண்டிருப்பதை நாங்கள் அவதானிக்கக்கூடியதாக இருக்கின்றது. குறிப்பாக தங்களை தாங்களே சுத்த தங்கம் என்று சொல்லக்கூடிய வகையிலே தமிழ் தேசியத்திலே ஒரு துடக்கு பார்க்கின்ற வகையிலான அரசியலை மேற்கொண்டு ஒரு தமிழ் தேசியத்துக்கு மிகப்பெரிய ஒரு பின்னடைவை ஏற்படுத்தக்கூடிய தரப்பினராக இருந்த தமிழ் தேசிய மக்கள் முன்னணியினர் இந்த 2024ஆம் ஆண்டு தென்னிலங்கையில் ஏற்பட்ட ஆட்சி மாற்றத்துக்கு பின்னர் அவர்கள் ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தக்கூடிய வகையிலும் ஒரு தமிழ் தேசிய பரப்பில் இயங்குபவர்கள் ஒன்றாக ஒரு கூட்டாக செல்ல வேண்டியதனுடைய அவசியத்தை உணர்ந்தவர்களாக அவர்களுடைய அணுகுமுறை மாற்றம் ஏற்பட்டிருப்பதுதான் எல்லோராலும் ஒரு வியப்பாக உற்று நோக்கக்கூடிய அளவுக்கு அவர்களை நோக்கி அந்த விடயம் மையப்படுத்தப்பட்டிருக்கின்றது. உண்மையிலே இந்த 2024ஆம் ஆண்டு பொதுத் தேர்தல் தமிழ் தேசிய அரசியலுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தியை தெளிவாக சுட்டிக்காட்டியிருக்கின்றது. தமிழ் தேசிய பரப்பிலே ஒரு தரப்பாக இருந்த நிலைமை ஏற்கனவே அது எப்போதோ மாற்றமடைந்திருந்தது. ஒரு கட்சிகள் பிளவுபட்டிருந்த நிலைமையிலே அந்த நிலைமை மாறியிருந்தது. இந்த தேர்தலிலே இலங்கை தமிழரசு கட்சியும் அவர்களோடு இணைந்ததாக அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பிலே ஒருவரும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பாக வன்னி மாவட்டத்திலே செல்வம் அடைக்கலநாதன் அவர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களாக தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். தமிழரசு கட்சி சார்பாக 12 பேரும், தமிழ் தேசிய மக்கள் முன்னணி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி சார்பாக ஒவ்வொருவருமாக 12 பேர் தமிழ் தேசிய பரப்பிலே தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். இவர்களை விட மருத்துவர் அர்ஜுனா ராமநாதனும் சுயேட்சை குழு சார்பாக தெரிவு செய்யப்பட்டாலும் அவரை நாங்கள் ஒரு தமிழ் தேசிய ஒரு தரப்பாக நாங்கள் கணக்கிலே எடுத்துக்கொள்ள முடியாது. ஒரு தமிழ் தரப்பிலே ஏற்கனவே அரச தரப்பில் சில உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அந்த வகையிலே நாங்கள் அவரை ஒரு தமிழ் தேசியத்துக்கு எதிரான ஒரு தரப்பாகத்தான் நாங்கள் அவரை அடையாளப்படுத்த முடியும். என்றால் அவர் ஒரு தமிழ் தேசியம் சார்ந்து ஒரு கொள்கை நிலைப்பாட்டோடு ஒரு எந்த விதமான ஒரு கொள்கை அடிப்படையிலும் அவருடைய அரசியல் பயணம், அரசியல் நிலைப்பாடுகள் அமையவில்லை. அவர் ஒரு தான் தோன்றித்தனமான அரசியலுடைய ஒரு அடையாளமாகத்தான் அவர் பார்க்கப்படுகிறார். ஆகவே அவரை நாங்கள் மக்கள் ஒரு இந்த 5 ஆண்டுகளுக்கு ஒரு வேடிக்கை பொருளாக tamil தேசிய அரசியல் கடந்து இந்த பாராளுமன்றத்திலே அவர் நிலை பெறப் போகின்றார். அதை மக்கள் தீர்மானிப்பார்கள். இந்த 5 வருடங்கள் அவருடைய காலத்துக்கு பின்னர் அவருடைய எதிர்காலம் எவ்வாறு அமையப் போகின்றது என்பது தொடர்பாக மக்கள் சிந்திப்பார்கள். அதற்கு பின்னர் மக்கள் முடிவெடுப்பார்கள் அவரை எந்த இடத்துல வைக்க வேண்டும் என்று. ஆகவே நாங்கள் அந்த இடத்திலே விட்டுக்கொண்டு tamil தேசிய பரப்பிலே கடந்த 2020ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலிலே 13 ஆசனங்கள் tamil தேசிய பரப்பிலே கிடைத்திருந்தது. 10 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் tamil தேசிய தமிழரசு கட்சிக்கும், அதாவது tamil தேசிய கூட்டமைப்பு சார்பாக 10 பேரும், அகில இலங்கை tamil காங்கிரஸ் சார்பில் இருவருமாக, நீதியரசர் சி.பி. விக்னேஸ்வரன் ஒருவருமாக 13 பேர் தெரிவு செய்யப்பட்டிருந்தார்கள். இப்போது அது 12ஆக குறைந்திருக்கின்றது. இவ்வாறான ஒரு நிலைமையில்தான் முன்னர் tamil தேசிய கூட்டமைப்பாக இருந்த நிலைமையிலே இந்த தேர்தலிலே தமிழரசு கட்சி என்கின்ற ஒரு கட்சியாக அவர்கள் 10 உறுப்பினர்களை பெற்றிருக்கின்றார்கள். அதனுடைய பின்னணிகள், அது எதனால் அவ்வாறான நிலைமை வந்தது, அது தமிழரசு கட்சியினுடைய அங்கீகாரமா என்பதையெல்லாம் நாங்கள் அது தனியாக பார்க்க வேண்டிய விடயம். அது நாங்கள் இது தமிழரசு கட்சி தலை தூக்கி விட்டதாக நாங்கள் கருதிவிட முடியாது. அந்த tamil மக்கள், அது வீட்டு சின்னம் என்பது ஒரு tamil மக்களுடைய ஒற்றுமையினுடைய சின்னம் என்ற ஒரு நிலைப்பாடும் அதை நோக்கியதாக இருக்கின்ற விடயங்களும் அதற்கு பல காரணங்கள். கிழக்கிலே அரியநேத்திரன் உள்ளிட்டவர்களுடைய ஒரு அதிதீவிரமான முயற்சி, வடக்கை பொறுத்தவரையில் ஸ்ரீதரன் அவர்களுடைய வகிபாகம். ஆக இந்த விடயங்களை எல்லாம் நாங்கள் வைத்து பார்க்கின்ற போதுதான் ஒரு கூட்டாக அது தமிழரசு கட்சிக்கு ஒரு tamil தேசியத்தினுடைய வழித்தடத்திலே தான் அந்த வெற்றி கிடைத்திருக்கின்றது. ஆகவே தமிழரசு கட்சி சார்பாக 10 உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். அகில இலங்கை tamil காங்கிரஸ் tamil தேசிய மக்கள் முன்னணி சார்பாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார். இப்போ இவ்வாறான நிலைமையில் தான் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் tamil மக்கள் பேரவையினுடைய அந்த தீர்வு திட்டத்தை முன்வைத்து இப்போது tamil பரப்பிலே இயங்குகின்ற கட்சிகளை, குறிப்பாக இந்த பாராளுமன்றத்திலே தெரிவு செய்யப்பட்டிருக்கின்ற அந்த ஏனைய 2 தரப்புகளையும் ஒருங்கிணைத்து ஒரு அணியாக செயல்படுவது தொடர்பாக அவர் முயற்சிகளை எடுத்திருக்கின்றார். உங்களுக்கு தெரியும், காலத்துக்கு காலம் புதிய அரசியலமைப்பு தொடர்பான பேச்சுக்கள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. கடந்த நல்லாட்சி காலத்திலும் அந்த முன்னெடுப்பு மேற்கொள்ளப்பட்டு அது ஒரு ஏமாற்று நடவடிக்கையாக கடைசியிலே கைவிடப்பட்டது. இப்போது ஒரு மாற்றம் ஒன்று வந்திருக்கின்ற அனுரகுமார திசாநாயக்க அரசாங்கமும் ஒரு புதிய அரசியலமைப்பு தொடர்பாக பேசுகின்றார்கள். அந்த புதிய அரசியலமைப்பின் ஊடாக இதுவரை காலமும் நீடித்திருக்கின்ற இந்த இனப்பிரச்சனைக்கு ஒரு நிரந்தரமான ஒரு தீர்வை காண முடியும் என்ற ஒரு நம்பிக்கையை அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். tamil தேசிய மக்கள் முன்னணியினுடைய பார்வையிலே ஒற்றையாட்சிக்கு உட்பட்ட எந்த ஒரு தீர்வையும் நாங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆகவே ஒரு அரசியலமைப்பு மாற்றம் என்பது கூட அந்த ஒற்றையாட்சியை tamil மக்கள் மீது திணிக்கின்ற ஒரு நடவடிக்கையாகத்தான் இருக்கப் போகின்றது. ஆகவே அந்த ஒற்றையாட்சிக்குள் tamil மக்கள், அதாவது இதுவரை காலம் 1972ஆம் ஆண்டு கொண்டு வரப்பட்ட அரசியலமைப்பு அரசியல் யாப்பின் பிரகாரம் இலங்கை ஒரு ஒற்றையாட்சி ஜனநாயக சோசலிச குடியரசாக பிரகடனப்படுத்தப்பட்டது. ஆகவே ஏற்கனவே இருக்கின்ற ஒற்றையாட்சி அரசியலமைப்பை புதுப்பிக்கின்ற போது அதுவும் ஒரு ஒற்றையாட்சிக்கு உட்பட்டதாகத்தான் அமையப்போகின்றது. ஆகவே ஒரு மீள இத்தனை ஆண்டுகளுக்கு பின்னர் ஒரு புதுப்பிக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் கூட ஒற்றையாட்சியை வலியுறுத்தக்கூடியதாகத்தான் புதிய அரசியல் யாப்பு மாற்றம் அமையப் போகின்றது. ஆகவே இதிலே tamil தரப்பு பங்கு பெற்றுகின்ற போது tamil தரப்பு எதிர்த்தாலும் எதிர்க்காவிட்டாலும் இந்த அரசியலமைப்பு நிறைவேற்றத்தான் போகின்றார்கள். ஏன்னா நாடாளுமன்றத்திலே 159 இடங்களை தேசிய மக்கள் சக்தி பெற்றிருக்கின்றது. அவர்கள் ஏனையவர்களுடைய ஆதரவோடு இதை எப்படியாவது நிறைவேற்றுவார்கள். ஆகவே tamil தரப்பு ஆதரிக்கின்றது எதிர்க்கின்றது என்கின்ற நிலையை கடந்து நிச்சயமாக அரசியலமைப்பு நிறைவேற்றப்பட போகின்றது. ஆகவே tamil தேசிய மக்கள் முன்னணியினுடைய வாதம் இந்த இடத்திலே tamil மக்களுடைய கோரிக்கையை நாங்கள் மிக தெளிவாக முன்வைக்க வேண்டும். அது ஏற்றுக்கொள்ளப்படாத பட்சத்தில் கூட tamil மக்களுடைய எதிர்ப்பின் மத்தியில் அது நிறைவேற்றப்பட்டது என்கின்ற ஒரு செய்தியை சொல்ல வேண்டும் என்பதுதான். நீண்ட காலமாக அவர்கள் மீது முன்வைக்கப்பட்ட ஒரு குற்றச்சாட்டு, அவர்கள் மட்டுமல்ல tamil தேசிய பரப்பில் இயங்குபவர்களிடையே முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு, இதுவரை காலமும் எந்த ஒரு தரப்பு ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டதுக்கு பிற்பாடு ஒரு அரசியல் கட்சியிடமும் tamil மக்களுக்கு என்ன வேண்டும், எல்லோருமே சமஷ்டியை கோருகின்றார்கள். அந்த சமஷ்டியிலே கூட்டு சமஷ்டி இல்லை கூட்டாட்சி இல்லை ஒரு எந்தெந்த நாடுகளிலே இருக்கின்ற முன்மாதிரியான சமஷ்டி அடிப்படையிலான தீர்வை பற்றி பலரும் பலவிதமாக சொல்லுகின்றார்கள். ஆனால் எல்லோருமே சமஷ்டியை பற்றி பேசுகின்றார்கள். தமிழரசு கட்சியாக இருக்கட்டும், எவராக இருக்கட்டும், tamil தேசிய மக்கள் முன்னணி ஒரு நாடு இரு தேசம் என்ற அடிப்படையிலே அவர்களும் ஒரு சமஷ்டி அடிப்படையிலான ஒரு தீர்வை நோக்கியதாகத்தான் அவர்களுடைய நிலைப்பாடும் இருக்கின்றது. ஆனால் வெறுமனே அந்த சமஷ்டி என்கின்ற லேபலோடு ஒரு அடையாள சொல்லோடு இவர்கள் தங்களுடைய விடயங்களை முடித்துக் கொள்கின்றார்கள். சமஷ்டி என்று சொன்னால் இணைந்த வடக்கு கிழக்கிலே tamil மக்களுக்கான ஒரு அதிகார பகிர்வு என்றால் சமஷ்டி அடிப்படையிலான ஒரு தீர்வு எப்படி இருக்க வேண்டும், எந்த அடிப்படையில் இருக்க வேண்டும், எப்படி அந்த அதிகாரங்கள் பகிரப்பட வேண்டும், அந்த அதிகாரங்கள் வடக்கு கிழக்குக்கு உள்ளாக எப்படி அது ஒழுங்குமுறைப்படுத்தப்பட்டதாக வகைப்படுத்தப்பட போகின்றது என்பது தொடர்பாக எழுத்து மூலமான எந்தவித ஆவணங்களும் எந்த ஒரு கட்சியிடமும் இதுவரை இல்லை. அதற்கான ஆலோசனைகளையோ அதற்கான முயற்சிகளையோ எவருமே மேற்கொள்ளாமல் வெறுங்கையிலே முழம்போடுகின்ற செயல்பாட்டை தான் இந்த கட்சிகள் முன்னெடுத்து வந்தன.
இவ்வாறான ஒரு வரலாற்று பின்னணியில்தான் மறைந்த ஆயர் ராயப்பு யோசப் அவர்களுடைய ஒரு முயற்சியின் பிரகாரம் ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டதற்கு பிற்பாடு ஒரு வடகிழக்கு சிவில் சமூக ஒரு ஒன்றிணைவு உருவாக்கப்பட்டது. துரதிருஷ்டவசமாக அவர் திட்டமிட்டு அவர் முடக்கப்பட்டு அவர் செயலிழக்கப்படுகின்ற பின்னணியில் தான் தமிழ் மக்கள் பேரவை, அதாவது அவர் விட்ட இடத்திலிருந்து தமிழ் மக்கள் பேரவை உருவாக்கப்பட்டது. அதிலே தமிழ் குடிசார் அமைப்புகளும், வடக்கு கிழக்கில் இருக்கின்ற குடிசார் அமைப்புகளும் அரசியல் கட்சிகளும் உள்வாங்கப்பட்டு அது ஒரு ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டதுக்கு பின்னரான ஒரு காத்திரமான ஒரு கட்டமைப்பாக அது உருவாக்கப்பட்டது. ஆகவே அரசியல் தரப்புகள் செய்ய வேண்டிய விடயத்தை தமிழ் மக்கள் பேரவை 2015 ஒரு அரசியல் அமைப்பு திட்டத்தை கொண்டு வந்தது. அதாவது தமிழ் மக்கள் பேரவை ஒரு தீர்வு திட்ட முன்மொழிவை கொண்டு வந்தது. அதிலே பல அரசியல் கட்சிகளுடைய கருத்துக்கள் உள்வாங்கப்பட்டு அவர்களும் அந்த அதிலே உருவாக்கத்திலே பங்கு பற்றியிருந்தார்கள். குறிப்பாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி நீதியரசர் CV Vigneswaran உள்ளிட்டவர்கள் இதிலே அவர்களும் ஒரு பங்குதாரராக பங்கு பற்றியிருந்தார்கள். அதோடு பல புத்திஜீவிகள் நிலத்திலும் புலத்திலும் இருப்பவர்களுடைய கருத்துக்கள் உள்வாங்கப்பட்டு பல கலந்துரையாடல்கள் நடத்தப்பட்டு சமூக மட்டத்தில் நடத்தப்பட்டு அது ஒரு பரவலான ஆய்வுக்குள்ளாக்கப்பட்டு விவாதிக்கப்பட்டு ஒரு இறுதி வரைவு கொண்டு வரப்பட்டது. ஆனால் கொண்டு வரப்பட்டதோடு அந்த தமிழ் மக்கள் பேரவையினுடைய தீர்வு திட்டம் என்பது கிடப்பிலே போடப்பட்டு விட்டது. என்றால் தமிழ் மக்கள் பேரவை என்று சொன்னால் அது நீதியரசர் CV Vigneswaran அவர்களோடு சம்பந்தப்பட்டதாக அது முடக்கப்பட்டது. ஆகவே நீதியரசர் CV Vigneswaran அவர்கள் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியோடு இணைந்து பயணிப்பதற்கோ இல்லை தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்குள் வருவதற்கோ அவர் மறுத்ததன் காரணமாக தமிழ் தேசிய மக்கள் முன்னணி எதிர்ப்பரசியலை தமிழ் மக்கள் பேரவைக்குள் மேற்கொண்டது. அதாவது இவர்கள் நம்பினார்கள், வடமாகாண முதலமைச்சராக பதவி விலகியதுக்கு பிற்பாடு தமிழ் தேசிய மக்கள் முன்னணிக்குள்ளாக நீதியரசர் CV Vigneswaran அவர்கள் வந்து இந்த அரசியலை முன்னெடுப்பார் என்ற ஒரு நிலைப்பாட்டை இவர்கள் எதிர்பார்த்தார்கள். ஆனால் அது கைகூடவில்லை. அவர் தனித்தாக ஒரு அரசியலை முன்னெடுக்கின்ற நிலைமையை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தான் உருவாக்கியது என்பதை யாராலுமே மறுத்துவிட முடியாது. இப்போ இவ்வாறான பின்னணியில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணி தமிழ் மக்கள் பேரவையை முற்று முழுதாக அழிக்க வேண்டும் என்று திட சங்கற்பம் போன்று செயல்பட்டார்கள். அதிலே தமிழ் மக்கள் பேரவையினுடைய தீர்வு திட்டமும் துரதிருஷ்டவசமாக ஒரு முடக்கப்பட்ட அது விக்னேஸ்வரன் கொண்டு வந்த தீர்வு திட்டம் என்பதாக அது பலகீனப்படுத்தப்பட்டது. ஆகவே தமிழ் மக்கள் ஆயுதங்கள் மௌனிக்கப்பட்டதுக்கு பிற்பாடு தமிழ் மக்களுக்கு கிடைத்த ஒரு வரப்பிரசாதமான இந்த தீர்வு திட்டம் கூட இந்த tamil தேசிய மக்கள் முன்னணியினருடைய ஒரு எதிர்ப்பரசியல் காரணமாக அது செயலிழந்து பெட்டிக்குள்ளேயே இருக்கின்ற ஒரு நிலைமை வந்தது. ஆக இப்போது 15 ஆண்டுகளுக்கு பிற்பாடு அதை அவர் மீளவும் கையிலே எடுத்துக்கொண்டு இப்போது மீளவும் tamil தேசிய கூட்டமைப்பாக நாங்கள் செயல்பட வேண்டும் என்ற ஒரு கோரிக்கையை அவர் முன்வைத்திருக்கின்றார். அண்மையிலே ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கின்றார். அதாவது தமிழரசு கட்சி கடந்த காலத்தை மனதில் வைத்து, அதாவது tamil தேசிய கூட்டமைப்பாக அதனுடைய முன்னெடுப்பை மனதில் வைத்து கொண்டு அவர்கள் முடிவுகளை எடுக்க வேண்டும். தமிழரசு கட்சியை தவிர்த்துவிட்டு tamil தேசிய அரசியலை ஒருபோதுமே முன்னெடுத்து விட முடியாதென்ற ஒரு கருத்தை அவர் ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். அது மிகப்பெரிய ஒரு மாற்றம். அதனால் வடக்கு கிழக்கு தழுவிய ஒரு அடிப்படையிலே ஒரு கட்டமைப்பு, ஒரு கட்சிசார் கட்டமைப்போடு ஒரு வலுவாக இருக்கின்ற ஒரு கட்சி தமிழரசு கட்சி. அப்ப தமிழரசு கட்சிக்குள் இடைநடுவிலே வந்த நபர்கள் தவறாக இருந்தால் அவர்களை வெளியேற்றிவிட்டு அந்த கட்சியை மீள ஒழுங்கமைத்து அதை tamil மக்களுக்கான ஒரு விடுதலை அரசியலுக்கு எவ்வாறு நாங்கள் பயன்படுத்துவது என்பது தொடர்பாக சிந்திப்பதுதான் tamil தேசிய அரசியலுடைய புத்திசாலித்தனமாக இருக்கும். ஆனால் கடந்த காலத்தில் நாங்கள் பார்த்தோமானால் சுமந்திரன் சம்பந்தனுடைய தமிழர் விரோதமான போக்கை முன்னிலைப்படுத்தி கொண்டு தமிழரசு கட்சியை பலகீனப்படுத்துவதிலும் tamil தேசிய கூட்டமைப்பை சிதைப்பதிலும் தான் எல்லோருமே குறியாக இருந்தார்கள். ஆகவே சம்பந்தன் சுமந்திரன் தவறு என்று சொன்னால் அது அவர்களுடைய குடும்ப சொத்து அல்ல. tamil தேசிய கூட்டமைப்பு என்பது, தமிழரசு கட்சி என்பது tamil மக்களுக்கானது, tamil தேசியத்துக்கானது. ஆகவே அதை பாதுகாப்பது என்பது tamil தேசியம் சார்ந்தவர்களுடைய கடப்பாடு. ஆகவே இதிலே tamil தேசிய மக்கள் முன்னணிக்கு மிகப்பெரிய ஒரு பங்கு இருக்கின்றது. இன்று அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். அதாவது தமிழரசு கட்சியை தவிர்த்து பயணிக்க முடியாது என்று. இன்று தமிழரசு கட்சி சார்பாக 10 பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டிருக்கின்றார்கள். 12 பேரிலே அவர்கள் 10 பேர். ஆகவே நாடாளுமன்றத்திலே ஒரு குழுவாக நாங்கள் செயல்பட வேண்டும். புதிய அரசியலமைப்பு தொடர்பாக பேசப்படுகின்ற இந்த நேரத்திலே அரசியலமைப்பு விடயத்தை tamil தரப்பினுடைய சார்பாக கொண்டு நகர்த்துகின்ற போது tamil மக்கள் பேரவையினுடைய தீர்வு திட்டத்தை முன்வைத்து நகர்த்த வேண்டும் என்ற ஒரு விடயத்தை இப்போது tamil தேசிய மக்கள் முன்னணி கையில் எடுத்திருக்கின்றது. அது ஸ்ரீதரன் அவர்களையும் செல்வம் அடைக்கலநாதன் அவர்களையும் சந்தித்து நேரடியாக கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் இதை வலியுறுத்தி இருக்கின்றார். ஸ்ரீதரன் அவர்கள் அதை பெற்றுக்கொண்டதோடு கடந்த கோட்டபாய ராஜபக்ச அரசாங்கத்துக்கு முன்னர் நல்லாட்சி காலத்திலே தமிழரசு கட்சி அரசியலமைப்பு உருவாக்கத்துக்கு என்று சொல்லி அரசியலமைப்பு உருவாக்க பணியில் ஈடுபட்ட போது தமிழரசு கட்சி ஒரு முன்மொழிவை வழங்கியிருந்தது. அந்த முன்மொழிவை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களிடம் வழங்கியிருக்கின்றார். இதை நீங்கள் படித்து பாருங்கள், ஆகவே நாங்கள் தமிழ் மக்கள் பேரவையினுடைய தீர்வு திட்டத்தை ஏற்றுக்கொள்வதா இல்லையா என்பதை கட்சி தான் தீர்மானிக்க வேண்டும். இது ஏற்கனவே கட்சியினால் அரசியலமைப்பு தொடர்பாக வழங்கப்பட்ட ஒரு பரிந்துரை, இதை நீங்கள் படித்து பாருங்கள் என்று. ஆகவே தமிழ் மக்கள் பேரவையினுடைய விடயத்தை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் நகர்த்தினாலும் அதை ஏற்றுக்கொள்கின்ற இடத்திலே இவர் இருக்கின்றாரா, தமிழரசு கட்சி இருக்கின்றதா, இல்லை செல்வம் அடைக்கலநாதன் இருக்கின்றாரா என்பதை பொறுத்து தான் பார்க்க வேண்டும். ஆகவே இது நீண்ட தூரம் பயணிக்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்கின்றது. இவ்வாறான ஒரு நிலைமையில், அதாவது தமிழ் மக்கள் பேரவையினுடைய ஒரு தீர்வு திட்டம் சம்பந்தமாக. ஆகவே இது உண்மையிலே கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் ஒரு அவசரப்பட்டு இந்த விடயத்தை கையிலே எடுத்து விட்டாரோ என்று சிந்திக்க தோன்றுகின்றது. உண்மையிலே ஒரு ஆக்கபூர்வமானதாக இந்த விடயத்தை நகர்த்துவதாக இருந்திருந்தால் உண்மையிலே தமிழ் மக்கள் பேரவை நாங்கள் நீண்ட காலமாகவே நாங்கள் உள்ளிட்ட பல தரப்பு வலியுறுத்துகின்ற விடயம் தமிழ் மக்கள் பேரவையினுடைய தீர்வு திட்டத்தை முன்னகர்த்த வேண்டும் என்று. தமிழ் மக்கள் பேரவையினுடைய தீர்வு திட்டம் என்பது ஒரு அடிப்படை, அது முற்று முழுதாக அதை ஏற்றுக்கொண்டு பயணிக்க வேண்டும் என்று யாரும் கூறவில்லை. அதை உருவாக்கியவர்கள் கூட அதை வலியுறுத்தப் போவதில்லை. அது ஒரு முன்மாதிரியான ஒரு வரைவு. அதை மீளவும் ஒரு நிபுணத்துவம் வாய்ந்தவர்களோடு கலந்துரையாடி சமகாலத்திலே இருக்கின்ற அனுபவங்களின் அடிப்படையிலே அதை எவ்வாறு நாங்கள் மேலதிக சேர்க்கைகளினூடாக அதை செம்மைப்படுத்துவது, அதற்கான முயற்சிகளை நாங்கள் மேற்கொண்டு தமிழ் மக்கள் பேரவை ஏற்கனவே ஒன்று அடிப்படை இருக்கின்றது. நாங்கள் ஆனாவிலிருந்து தொடங்குவதற்கு பதிலாக ஏற்கனவே இருக்கின்ற ஒன்று 100க்கு 90 வீதமானவை ஏற்றுக்கொள்ளத்தக்கதாக இருக்கின்றது. ஆகவே அதிலே சில சேர்க்கைகள் செய்ய வேண்டியிருக்கும். ஆகவே அவற்றை எவ்வாறு முன்கொண்டு செல்வதென்பது தொடர்பாக ஒரு நடவடிக்கைகளை எடுத்திருக்க வேண்டும். மீண்டும் ஒரு சிவில் சமூகங்கள், ஒரு புத்திஜீவிகள், புலம்பெயர்ந்த தளத்தில் இருப்பவர்களோடு இந்த விடயத்தை ஒரு கலந்துரையாடி ஒரு வெகுஜன அங்கீகாரத்தை பெற்றதற்கு பிற்பாடு இதை ஒரு அரசியல் தரப்பினரோடு இணைந்து அதை அடுத்த கட்டத்துக்கு நகர்த்தியிருந்தால் யாராலும் இதை தவிர்க்க முடியாத ஒன்றாக மாற்றப்பட்டிருக்கும். இது கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தரப்பு, அவர் ஒற்றை பாராளுமன்ற உறுப்பினரை பெற்றிருக்கின்ற ஒரு தரப்பு. ஆகவே இவர்கள் இந்த விடயத்தை நகர்த்துகின்ற போது மற்றவர்கள் பார்ப்பார்கள், நாங்கள் 10 பேர் இருக்கின்றோம், நாங்கள் சொல்வதைத்தான் இவர்கள் கேட்க வேண்டும் என்ற ஒரு நிலைப்பாடு அவர்கள் எடுக்கக்கூடும். ஆகவே நல்ல விடயத்தை கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் கையில் எடுத்திருக்கின்றார். அதை சரியான முறையிலே செய்வதாக இருந்திருந்தால் இப்போது கூட காலம் கெட்டு போகவில்லை. சிவில் சமூகங்களிடம் இந்த விடயத்தை கையளித்து இதிலே துறை சார்ந்த அனுபவம் உள்ளவர்களை அரசியலமைப்பு தொடர்பாக தமிழ் மக்களுடைய ஒரு அரசியல் தீர்வு தொடர்பாக அக்கறை உள்ளவர்களோடு கலந்துரையாடி அவர்களிடம் இந்த பொறுப்பை கொடுத்து இதை ஒரு மீள் பரிசீலனை செய்து இதை ஒரு செம்மைப்படுத்தியதற்கு பிற்பாடு ஒரு பல சுற்று மக்கள் சந்திப்புகளிடையே கலந்தாய்வுகளை நடத்தி அதற்கான ஒரு வெகுஜன அங்கீகாரத்தை பெற்றதற்கு பிற்பாடு ஒரு அரசியல் தரப்பினர் அதை கையில் எடுக்கின்ற ஒரு நிலைப்பாட்டை கொண்டு வந்தால் அது நாங்கள் இந்தியா உள்ளிட்ட சர்வதேச தரப்புக்கும் இதுதான் tamil மக்களுடைய ஒரு தீர்வுக்கான கோரிக்கை என்பதாக நாங்கள் முன்வைக்க முடியும். அதை எவராலுமே நிராகரிக்க முடியாத ஒன்றாக மாற்ற முடியும். ஆகவே இவர்கள் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் எடுத்த முயற்சி ஒரு நல்ல முயற்சியாக இருந்தாலும் கடந்த காலங்களைப் போன்று நாங்கள் ஒன்றை முதலிலே தொடங்கினோம், தொடங்கியது நாங்கள்தான் என்கின்ற ஒன்றை செய்வதைப் போன்று இந்த விடயத்திலே அவர்கள் ஒரு அவசரப்பட்டு இந்த நகர்வுகளை மேற்கொண்டு விட்டார்களோ என்று ஒரு சிந்திக்க தோன்றுகின்றது. ஆகவே இப்போது tamil தேசிய கூட்டமைப்பை மீள உருவாக்க வேண்டும் என்ற ஒரு விடயத்தையும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் இப்போது வலியுறுத்த தொடங்கி இருக்கின்றார். இப்போ இவ்வாறான நிலைமையிலே ஸ்ரீதரன் அவர்கள் ஒரு 10 பாராளுமன்ற உறுப்பினர்கள் கொண்ட தமிழரசு கட்சியினுடைய பாராளுமன்ற குழுவுக்கு தலைவராக இருக்கின்றார். கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்கள் தனிநபராக இருக்கின்றார். ஆகவே அடுத்த tamil தேசிய கூட்டமைப்பு என்ற ஒன்று வருகின்ற போது அடுத்த தலைமை யார் என்கின்ற ஒரு நிலைமை வரும். ஏற்கனவே ஸ்ரீதரன் அவர்கள் அந்த நிலையை நோக்கி அவர் தன்னுடைய நகர்வுகளை மேற்கொண்டு வருகின்ற போதும் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களும் அதை நோக்கியதாகத்தான் இந்த நகர்வுகளை முன்னெடுத்து வருகின்றார். ஆகவே இப்போது tamil தேசிய கூட்டமைப்பு, இப்போ இதுதான் பிரச்சனை. ஒரு பல தரப்புகள் பல அரசியல் தரப்பினருடைய அபிலாஷைகளை கடந்து ஒரு தேசமாக நாங்கள் பயணிக்கின்ற போது அங்கே தலைமைத்துவ சிக்கல் ஒன்று உருவாகின்றது. அந்த தலைமைத்துவம் யாருடைய கையில் இருப்பது, யார் விட்டு கொடுப்பது, யார் ஒரு பெருந்தன்மையோடு ஒரு தேசமாக இந்த விடயங்களை முன்னெடுக்கின்ற போது நாங்கள் விட்டு கொடுக்கின்றது என்கின்ற நிலைப்பாட்டுக்கு எவர் வருவது? ஆக இதிலே உள்ளக ரீதியாக என்ன விடயங்கள் பேசப்படுகின்றது என்பது தொடர்பாக எதுவுமே அறியக்கூடியதாக இல்லை. ஆனால் tamil தேசிய கூட்டமைப்பு என்ற ஒன்று வருகின்ற போது யார் அதை தலைமை தாங்க போகின்றார்கள், கஜேந்திரகுமார் பொன்னம்பலமா இல்லை ஸ்ரீதரனா? இந்த கேள்விகளுக்கு விடை காணப்படுகின்ற போதுதான் இந்த முயற்சியினுடைய வெற்றி தங்கியிருக்கின்றது என்பதை நாங்கள் இந்த இடத்திலே பதிவு செய்ய முடியும். தொடர்ந்தும் இந்த RaVinThadam பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யாத உறவுகள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தொடர்ந்தும் அரசியல் ரீதியான பதிவுகளையும் ஏனைய சமூகம் சார்ந்த விடயங்களையும் நாங்கள் எடுத்து வர காத்திருக்கின்றோம். உங்களுடைய ஒத்துழைப்புக்கு நன்றி. வணக்கம்.